இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி எட்டு. சோளம், வெங்காயம், முள்ளங்கி, மஞ்சள். இந்த நாலு சொற்கள்ல ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த சொல் எந்த சொல்லுன்னு ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பாப்போம். சரியான பதில் சோளம். விளக்கம்: சோளம் தவிர மற்றவை நிலத்திற்கு அடியில் விளைபவைகள் ஆகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள் களவு, கொலை, வஞ்சகம், உதவி. சரியான பதில் உதவி. விளக்கம்: உதவி தவிர மற்றவை தீய செயல்கள் ஆகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள் ஏடு, ஏடகம், சுவடி, தாள். சரியான பதில் ஏடகம். விளக்கம்: ஏடகம் தவிர மற்றவை குறிப்பு எடுக்க பயன்படுகின்றன. நான்காவது கேள்விக்கான சொற்கள் நூல், ஊசி, கடிகாரம், கத்திரிக்கோல். சரியான பதில் கடிகாரம். விளக்கம்: கடிகாரம் தவிர மற்றவை தையல் பொருட்கள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள் அலை, மழை, கடல், சுனாமி. சரியான பதில் மழை. விளக்கம்: மழை தவிர மற்றவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள் கரகாட்டம், சடுகுடு, கில்லி, ஜல்லிக்கட்டு. சரியான பதில் கரகாட்டம். விளக்கம்: கரகாட்டம் தவிர மற்றவை விளையாட்டுகள் ஆகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள் இணைகரம், சதுரம், முக்கோணம், செவ்வகம்.
சரியான பதில் முக்கோணம். விளக்கம்: முக்கோணம் தவிர மற்றவை நான்கு பக்கங்களை கொண்டவையாகும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: வங்கி, காசோலை, பரிவர்த்தனை, தானம். சரியான பதில் தானம். விளக்கம்: தானம் தவிர மற்றவை வங்கியுடன் தொடர்புடையவை ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: புரதம், மாசு, கொழுப்பு, தாது. சரியான பதில் மாசு. விளக்கம்: மாசு தவிர மற்றவை ஊட்டச்சத்து பிரிவுகள் ஆகும். பத்தாவது கேள்விக்கான சொற்கள்: இசைத்துறை, நாடகத்துறை, இலக்கியத்துறை, சிற்பத்துறை. சரியான பதில் இலக்கியத்துறை. விளக்கம்: இலக்கியத்துறை தவிர மற்றவை கலைத்துறைகள் ஆகும். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள்: வயநாடு, கோட்டயம், திருவனந்தபுரம், வேலூர். சரியான பதில் வேலூர். விளக்கம்: வேலூர் தவிர மற்றவை கேரளாவின் மாவட்டங்கள் ஆகும். பனிரெண்டாவது கேள்விக்கான சொற்கள்: நிலம், நீர், மழை, ஆகாயம். சரியான பதில் மழை. விளக்கம்: மழை தவிர மற்றவை பஞ்சபூதங்கள் ஆகும். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: கற்காலம், தங்ககாலம், இரும்புகாலம், வெண்கலகாலம். சரியான பதில் தங்ககாலம். விளக்கம்: தங்ககாலம் தவிர மற்றவை வரலாற்றுக்கு முன் வரையறுக்கப்பட்ட காலங்களாகும். பதினான்காவது கேள்விக்கான சொற்கள்: அமாவாசை, நவமி, பௌர்ணமி, புதன்.
சரியான பதில் புதன். விளக்கம்: புதன் தவிர மற்றவை சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட கால கணிப்பு முறைகளாகும். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள்: நொய்யல், பாலாறு, கோதாவரி, தாமிரபரணி. சரியான பதில் கோதாவரி. விளக்கம்: கோதாவரி தவிர மற்றவை தமிழ்நாட்டில் பாயும் ஆறுகளாகும். பதினாறாவது கேள்விக்கான சொற்கள்: வாகனம், கோவில், தெரு, மருந்தகம். சரியான பதில் வாகனம். விளக்கம்: வாகனம் தவிர மற்றவை இடப்பெயர்கள் ஆகும். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள்: சந்தனம், குங்குமம், திருநீறு, துளசி. சரியான பதில் துளசி. விளக்கம்: துளசி தவிர மற்றவை நெற்றியில் பூசிக்கொள்ளக்கூடியது ஆகும். பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்: பேரிக்காய், அவரைக்காய், சுரைக்காய், கத்தரிக்காய். சரியான பதில் பேரிக்காய். விளக்கம்: பேரிக்காய் தவிர மற்றவை காய் வகைகள் ஆகும். பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: இருபது, பதினைந்து, ஐம்பது, அறுபது. சரியான பதில் பதினைந்து. விளக்கம்: பதினைந்து தவிர மற்றவை பத்தால் வகுப்படும் எண்களாகும். இருபதாவது கேள்விக்கான சொற்கள்: காமக்கதிர், புற ஊதா கதிர், ஆல்பா கதிர், கருப்பு கதிர். சரியான பதில் கருப்பு கதிர். விளக்கம்: கருப்பு கதிர் தவிர மற்றவை அறிவியலில் அடங்கும். இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள்: மான், நந்தி, கருடன், புலி.
சரியான பதில் மான். விளக்கம்: மான் தவிர மற்றவை கடவுளின் வாகனங்களாக கருதப்படுகின்றன. இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: மதுரை, விருதுநகர், நாமக்கல், திருநெல்வேலி. சரியான பதில் நாமக்கல். விளக்கம்: நாமக்கல் தவிர மற்ற அனைத்தும் தென் மாவட்டங்கள் ஆகும். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: சிறுபறை, அம்மானை, கலங்கு, ஊசல். சரியான பதில் சிறுபறை. விளக்கம்: சிறுபறை தவிர மற்றவை ஆண்பால் பிள்ளை தமிழ் பருவங்கள் ஆகும். இருபத்தி நான்காவது கேள்விக்கான சொற்கள்: மின்னாற்றல், அலையாற்றல், நிலையாற்றல், ஒளியாற்றல். சரியான பதில் அலையாற்றல். விளக்கம்: அலையாற்றல் தவிர மற்றவை ஆற்றல் வகைகள் ஆகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: வெள்ளம், பூகம்பம், கொலை, புயல். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒன்றாத சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.